ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். கண்ணன் பிறந்தான்னு கொண்டாட எல்லாரும் தயாராயாச்சா? இப்போ குட்டி கண்ணனாகிய பகவான் ஆயர்பாடியிலே தொட்டிலிலே இப்போது பிறந்த குழந்தையாக அவதாரம் பண்ணி இருக்கிறான். நாம மானசீகமாக அப்படியே புறப்படுகிறோம். நீங்க வீட்டுல இருந்தாலும் சரி, ஆபீஸ்ல இருந்தாலும் சரி, இதை லேப்டாப்ல பார்த்தாலும் சரி, டிவியில பார்த்தாலும் சரி, மொபைல்ல YouTube ல பார்த்தாலும் சரி, அப்படியே புறப்படுகிறோம். ஆயர்பாடியை சென்று அடைகிறோம். யசோதையா யார் இருக்கா? பெரியாழ்வாரே அங்க யசோதையாக எழுந்தருளி இருக்கிறாள். பெரியாழ்வார் யசோதையின் பிள்ளையாக கண்ணனை காண்கிறாள். அவன் தேவகிக்கு பிள்ளையா பிறந்து வந்தாலும் கூட யசோதையின் பார்வையில் தன் குழந்தையாகத்தான் காலையில் அவனை கண்டாள். ஆகையினால இப்ப பெரியாழ்வார் யசோதை ஆஹா எனக்கு குழந்தை கண்ணன் பிறந்திருக்கிறானே என்று கொண்டாடுகிறாள். நந்தகோபர் கொண்டாடுகிறார், ஆயர்களெல்லாம் சேர்ந்து கொண்டாடுகிறார்கள். அவர்களோடு இப்போது நாமும் சேர்ந்து கொள்கிறோம். periyazhwar thirumozhi முதல் பத்து, முதல் திருமொழி, முதல் பாசுரம். இப்போ தொட்டிலிலே கண்ணபிரான் இருக்கிறான். பெரியாழ்வார் யசோதை அப்படியே லேசாக அந்த தொட்டிலை ஆட்டிக்கொண்டிருக்கிறாள். நந்தகோபரும் ஆயர்களும் அத்தனை ஆய்ச்சிகளும் ஆனிரைகளும் எல்லோரும் கொண்டாடுகிறார்கள். எப்படி கொண்டாடினார்கள்? போய் சேருவோமா? முதல் பாசுரம். வண்ண மாடங்கள் சூழ் திருக்கோட்டியூர் கண்ணன் கேசவன் நம்பி பிறந்து இன் இல் எண்ணெய் சுண்ணம் எதிர் எதிர் தூவிட கண் நல் முற்றம் கலந்து அலறு ஆயிற்றே. வண்ண மாடங்கள் சூழ் திருக்கோட்டியூர் கண்ணன் கேசவன் நம்பி பிறந்தினில் எண்ணெய் சுண்ணம் எதிரெதிர் தூவிட கண்ணன் முற்றம் கலந்து அலராயிற்றே என்பது பாசுரம். இப்போ பெரியாழ்வார் கொண்டாடுகிறார். கிருஷ்ணன் எங்க அவதாரம் பண்ணான்னா வண்ண மாடங்கள் சூழ் திருக்கோட்டியூர், அழகான மாட மாளிகைகள் சூழ்ந்த திருக்கோஷ்டியூர்ல அவதாரம் பண்ணான். வெயிட் வெயிட், நம்மெல்லாம் மானசீகமா ஆயர்பாடியில உட்காந்து கொண்டாடின்னு இருக்கோம். திடீர்னு திருக்கோட்டியூருங்கிற க்ஷேத்திரம், அதுதான் நமக்கு தெரியுமே, ராமானுஜர் ஸ்ரீரங்கத்திலேருந்து பதினெட்டு முறை நடந்து நடந்து சென்று வந்த இடம், சௌமிய நாராயண பெருமாள் எழுந்தருளி இருக்கக்கூடிய ஆஸ்தானம். திருக்கோட்டியூர்ல கண்ணன் அவதரித்தான்னு பாடுகிறாரே, என்ன காரணம்னா மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்ணுகிறார். ரொம்ப அற்புதமான வியாக்கியானம். முதல் காரணம் என்னன்னா, பெரியாழ்வார் யோசிச்சு பார்த்தாராம், ஒரு புராண ஸ்லோகம் இருக்கு. ஏஷ நாராயண ஸ்ரீமான் க்ஷீரார்ணவ நிகேதனஹா நாகபரியங்கம் உத்ஸ்ருஜ்ய ஹியாகதோ மதுராம்புரிம்னு. திருப்பாற்கடல்ல பள்ளி கொண்ட பெருமாள் தான் கிருஷ்ணனா அவதரிக்கணும்னு ஆசைப்பட்டு ஆதிசேஷ படுக்கையை விட்டு பூமியில் அவதரித்தான் என்று கிருஷ்ணனாக வந்தவர் திருப்பாற்கடல் பெருமாள்னு புராண ஸ்லோகம் இருக்கு.
திருக்கோட்டியூருங்கிற திவ்ய தேசத்துல பார்த்தா திருப்பார்கடல்ல பள்ளி கொண்டு இருப்பது போலவே பெருமாள் பள்ளி கொண்டு இருக்காராம். அப்ப பார்க்கடல் பெருமாள் தானே கிருஷ்ணனாக அவதாரம் செய்தார். அந்த பார்க்கடல் பெருமாளாக திருக்கோட்டியூர்ல பெருமாள் எழுந்தருளி இருக்காருன்னா என்ன அர்த்தம்னா, திருக்கோட்டியூரில் பள்ளி கொண்டிருக்கும் சௌமியநாராயண பெருமாள் தான் ஆயர்பாடிக்கு கிருஷ்ணனாக வந்திருக்கிறார்னு அர்த்தம். அப்ப திருக்கோட்டியூர்னே அதை கொண்டாடி விடலாமே என்பதால் திருக்கோட்டியூர்னு பெரியாழ்வார் பாடினார். இது மணவாள மாமுனிகள் கொடுத்த முதல் வியாக்கியானம். ரெண்டாவது விளக்கம் ஒண்ணு கொடுக்கிறார். அது என்ன விளக்கம்னா, பெரியாழ்வாருக்கு திருக்கோட்டியூர் அந்த க்ஷேத்திரத்துல ஈடுபாடு உண்டாம். என்ன காரணம்னா, செல்வ நம்பி என்ற மகான் திருக்கோட்டியூர்ல எழுந்தருளி இருந்தவர். அந்த திருக்கோட்டியூர் செல்வ நம்பி வல்லபதேவன் என்ற பாண்டியனுக்கு அமைச்சராக இருந்து புரோகிதராக இருந்து பல அறிவுரைகளும் சொன்னவர். அந்த செல்வ நம்பியை பெரியாழ்வாரே ரொம்ப கொண்டாடி இருக்கார். அவர் ரொம்ப பரம பாகவதர் என்று அவரை பத்தி நாம திருப்பல்லாண்டுல பார்த்தோம். அல்வழக்கு ஒன்றுமில்லா அணிக்கோட்டியர்கோன் அபிமானதுங்கன் செல்வனைப் போல திருமாலே நானும் உனக்கு பழவடியேன். அணி கோட்டியர்கோன், கோட்டியர் திருக்கோட்டியூரை சேர்ந்தவர்களுக்கு கோன்னா தலைவர்னு அர்த்தம். யாரு? அபிமானதுங்கன் செல்வன், செல்வ நம்பி. அப்ப பெரியாழ்வாருக்கு ரொம்ப பிடித்தமான, தான் ரொம்ப மதிக்கக்கூடிய செல்வ நம்பி என்ற பாகவதர் ஒரு மகான். அவர் திருக்கோட்டியூர்ல எழுந்தருளியிருக்கார். கிருஷ்ணன் எங்கே வந்து தோன்றுவான்னா, பரம பாகவதர்களாகிய பக்தர்கள் எங்க இருக்காளோ அவ மத்தியில கிருஷ்ணன் வந்து அவதாரம் பண்ணுவான். பெரியாழ்வார் காலத்துல மிகச்சிறந்த பாகவதர் செல்வ நம்பி. அதனால அவர் ஊரான திருக்கோட்டியூரிலேயே கண்ணன் அவதரித்ததாக திருக்கோட்டியூரையே ஆயர்பாடியாக கண்டுவிட்டார். அப்ப முதல் விளக்கம், திருக்கோட்டியூர் பெருமாள் பார்க்கடல் பெருமாள் கிருஷ்ணனாவன் தான்னு கண்டார். ரெண்டு, திருக்கோட்டியூர்ல தான் செல்வ நம்பிங்கிற மகான் இருக்கார். இவரை போன்ற மகான்கள் பெருமாளுக்கு பல்லாண்டு பாடுவதுதான் விசேஷம். அப்ப அங்க கிருஷ்ணன் வந்து அவதரிச்சான்னா இந்த மகான் கிருஷ்ணனுக்கு பல்லாண்டு பல்லாண்டுன்னு பாடிட்டே இருப்பார். அந்த ரக்ஷை காப்பு கண்ணனுக்கு இருக்கும் இல்லையா, திருக்கோட்டியூர்ல பிறந்தான்னு பாடினார். இன்னும் சுவையான மூன்றாவது விளக்கம், ஏன் திருக்கோட்டியூர்னு பாடினார்னா, பெரியாழ்வாருக்கு கம்ச பயமா. கம்சன் வாழ்ந்தது என்னமோ துவாபர யுகம், பெரியாழ்வார் வாழ்வது என்னமோ கலியுகம். ஆனா அவருடைய காதலுக்கும் பொங்கும் பரிவுக்கும் இதெல்லாம் அவருக்கு தெரியுமா? பெரியாழ்வார் பார்த்தாராம், நாம பாட்டுக்கு கண்ணபிரான் இப்ப ஆயர்பாடியில தான் பிறந்திருக்கான், அவனை எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்கான்னு நாம பாட்டுக்கு பாசுரம் பாடிட்டு அது கம்சன் காதுக்கு போச்சுன்னா, ஓ இந்த தேவகி வசுதேவருடைய எட்டாவது குழந்தை எங்கேயோ போச்சுன்னு தேடிட்டு இருந்தேன், அது அங்க ஆயர்பாடியில தான் கொண்டாடிட்டு இருக்காடா, வரேன்னு கம்சன் எங்கேயாவது கத்தி எடுத்துன்னு வந்துட்டா என்ன பண்றது? வேண்டாம், கம்சனை கன்ஃபியூஸ் பண்ணிடுவோம். நாம ஆயர்பாடின்னு பாடினாதானே கம்சன் எங்க கிருஷ்ணன் ஆயர்பாடியை தேடின்னு வருவான். நாம திருக்கோஷ்டியூர்ல பிறந்தான்னு பாடி வச்சுட்டோம்னா கம்சன் திருக்கோஷ்டியூர் பக்கம் போய் தேடின்னு இருக்கட்டும், எங்கே கிருஷ்ணன் எங்கே கிருஷ்ணன் தேடின்னு இருக்கட்டும். அதுக்குள்ள ஆயர்பாடி கிருஷ்ணனுக்கு ஒரு பதினோரு வயசு ஆயிடுத்துன்னா அவன் வந்து கம்சனை வதம் பண்ணிடுவான் இல்லையா? அதனால கம்சனை டைவர்ட் பண்றதுக்காக திருக்கோட்டியூர்னு போட்டுட்டார். ஆக எந்த க்ஷேத்திரம்னா வண்ணமாடங்கள் சூழ். இந்த இடத்துல வண்ணன்னா அழகியன்னு அர்த்தம். மாடம் என்றால் பொதுவாக பால்கனின்னு வீட்டுல சொல்றோம் இல்லையா, அதை மாடம் என்பார்கள். மாளிகைகளையே மாடம்ங்கிற வார்த்தை குறிக்கும். மாட மாளிகைகள்னு சொல்றோம் இல்லையா, மாட மாளிகை கூட கோபுரம்னு. அப்ப வண்ண மாடங்கள்னா அழகான திருமாளிகைகள், அழகான இல்லங்கள். ஏன்னா அவ்வளவு பக்தர்கள் திருக்கோட்டியூரிலே வாழ்கிறார்கள். அதனால வீட்டின் வெளிப்புறம் அழகா இருக்குன்னு அர்த்தம் இல்லை, நல்ல பக்திமான்கள் வாழக்கூடிய திருமாளிகையாக தினந்தோறும் பெருமாளுக்கு திருவாராதனம் நடக்கக்கூடிய திருமாளிகையா இருக்கு. அதான் வண்ண மாடங்கள், அழகான திருமாளிகைகள், அழகான இல்லங்கள் சூழ் சூழ்ந்திருக்கக்கூடிய திருக்கோட்டியூர். திருக்கோட்டியூர் என்ற திவ்ய தேசத்திலே பகவான் அவதாரம் செய்தான். சான்ஸ்கிரிட்ல கோஷ்டிபுரம் என்பார்கள். இந்த ஹிரண்யகசிபு பிரம்மாட்ட பல வரம் பல வரங்கள் வாங்கிட்டான் இல்லையா, அவனை எப்படி வதம் பண்ணலான்னு ஆலோசனை செய்வதற்காக தேவர்கள்லாம் கோஷ்டியா ஒன்று கூடி ஆலோசித்த இடமா, அதனால கோஷ்டிபுரம் திருக்கோட்டியூர்னு பேரு. நம்ம இன்னைக்கு சொல்றோம் இல்லையா, ரூம் போட்டு யோசிக்கிறதுன்னு, தேவர்கள்லாம் கோஷ்டியா இருந்து யோசித்த இடம், அதனாலதான் கோஷ்டிபுரம் திருக்கோட்டியூர் என்று சொல்வார்கள். வண்ணமாடங்கள் சூழ் திருக்கோட்டியூர். இப்ப அந்த திருக்கோட்டியூரைத்தான் நாம் ஆயர்பாடியாக காண்கிறோம். அந்த ஊர்ல பார்த்தா கண்ணன் கேசவன் நம்பி பிறந்தினில் எங்கள் கிருஷ்ணன் வந்து அவதாரம் பண்ணிட்டான். எப்படிப்பட்ட கிருஷ்ணன்னா, கண்ணன் நம் கண்ணுக்கு நிகரானவன், நம் கண்ணில் நிறைந்திருப்பவன், நம் கண்ணனாக. ஒரே ஒரு முறை அப்படியே பெருமாளை நினைச்சு பாருங்க, கண்ணிலே அவன் நிறைந்து விடுவான். அந்த கண்ணன் கேசவன். அந்த கிருஷ்ணன் பாக்குறதுக்கு எப்படி இருக்கானா, பொதுவா குழந்தை பிறந்ததுன்னா தலையில கேசம் ரொம்ப அதிகமா இருக்காது. ஆனா எங்க கிருஷ்ணன் இருக்கானே அற்புதமாக சுகபிரம்மம் வர்ணிக்கிறார். தம் அத்புதம் பாலகம் அம்புஜேக்ஷணம் சதுர்புஜம் சங்ககதார்யுதாயுதம் ஸ்ரீவத்சலக்ஷ்மம் கலசோபி கௌஸ்துபம் பீதாம்பரம் சாந்திரபயோத சௌபகம் மகார்க வைதூரிய கிரீட்ட குந் குண்டல த்விஷா பரிஷ்வக்த சகசிர குந்தலம்னு அப்படி ஆயிரக்கணக்கான அந்த சிகை முடிகள் அப்படியே எல்லா பக்கமும் பிரகாசிக்கிறதாம். அப்படி கருகருன்னு கருத்த நல்ல குழல் கற்றைகளோடு வந்து அவதாரம் பண்ணியிருக்கான். கேசம் என்றால் உங்களுக்கு தெரியும், தலைமுடிக்கு கேசம்னு பேரு. இந்த இடத்துல கேசவன்னா கிருஷ்ணன் அவதாரம் பண்ணும் போதே அடர்த்தியான கேசத்தோடு அழகான குழந்தையா வந்திருக்கான். அதான் கண்ணன் கேசவன், அழகான கேசபாசத்தோடு வந்திருக்கான். நம்பி, நம்பினா பரிபூர்ணமானவன் அர்த்தம். வைகுண்டத்துல உள்ள பெருமாள்கிட்ட என்னென்ன குணங்கள்லாம் உண்டோ அந்த அத்தனை குணங்களும் நம்பி பரிபூர்ணமாக நிரம்ப பெற்றவனாக. பெண்ணுக்கு லட்சணங்கள் நிறைந்து பரிபூர்ணமா இருந்தா நங்கை என்பார்கள், ஆணுக்கு எல்லாம் பூரணமா இருந்தா நம்பி என்பார்கள். அப்ப அவன் எப்படி வந்திருக்கான்? கண்ணில் நிறைந்திருக்கும் கண்ணனாக வந்திருக்கிறான், குழல் கற்றைகள் அடர்த்தியாக நிரம்ப பெற்ற கேசவனாக வந்திருக்கிறான், குணங்கள் அனைத்தும் பூரணமாக கொண்ட நம்பியாக வந்திருக்கிறான். அப்படியே மனக்கண்ணுல தொட்டில சேவிச்சுக்கோங்க. திருக்கோட்டியூரே இப்போது ஆயர்பாடி, அங்கே ஒரு தொட்டில், கண்ணன் கேசவன் நம்பி பிறந்தினில், சுற்றி அழகான மாளிகைகள், நடுவிலே தொட்டில், அதிலே பார்த்தால் கண்ணன் கேசவன் நம்பி பிறந்தினில் அப்படின்னார். இந்த பிறந்தினில் அப்படின்னா என்னன்னா, அந்த மணவாள மாமுனிகள் பிறக்கிறார். பிறந்து இன் இல் அப்படின்னு பிரிச்சுக்கணுமா. பிறந்துனா கண்ணன் அவதாரம் பண்ணியிருக்கான். எங்க? இன் இல், நந்தகோபருடைய இனிமையான இல்லத்திலே அவதாரம் செய்திருக்கிறான். அப்ப திருக்கோட்டியூர்ல எல்லா திருமாளிகைகளும் சூழ்ந்திருக்கு. அதுக்கு நடுவுல பிறந்தினில் அப்படின்னு சொல்றதை விட பிறந்து இன் இல்னு பிரிச்சுக்கணும். பிறந்து கண்ணன் அவதாரம் செய்த, பிறந்த அப்படின்னு வச்சுக்கோங்க, அவதாரம் செய்த இன் ரொம்ப இனிமையான இல் நந்தகோபனுடைய இல்லம். ஏன்னா பாகவத புராணத்துல சுகபிரம்மம் இதை ரொம்ப அழகா வர்ணிச்சிருக்கார். நந்தகோபர் என்ன பண்ணாராம், ஆகா வீட்டுல ஒரு குழந்தை பிறந்திருக்குன்னா உடனடியாக அந்த வீட்டில் பத்து நாள் விருத்தியும் அனுஷ்டித்து வீட்டிலே பண்ண வேண்டிய ஜபம் ஹோமம் இதெல்லாம் பண்ணி நம் வீட்டை எப்படி வேத முறையில நன்றாக தூய்மைப்படுத்த வேண்டுமோ அதையெல்லாம் பண்ண வேண்டும்னு சொல்லி வேதம் வல்லார்களை கூப்பிட்டு பண்ண வேண்டிய அனைத்து நல்ல சடங்குகளையும் செய்து வீட்டை அவ்வளவு இனிமையாக நல்ல முறையில் வைத்திருந்தாராம். அதான் பிறந்து இன்னில், அந்த இனிமையான இல்லத்திலே, இன்னுனா இனிமையான, இல்லுன்னா இல்லம், இன் இல் கண்ணன் அவதாரம் செய்த, பிறந்து இன் இல் கண்ணன் அவதரித்த அந்த இனிமையான நந்தகோபருடைய இல்லத்திலே ஆயர்கள் அத்தனை பேரும் இப்போது வந்து கூடுகிறார்களாம். வாங்க அப்படியே ஒரு ஓட்டம் பிடிச்சு உள்ள ஓட போறோம். நந்தகோபருடைய திருமாளிகை தொட்டில்ல கண்ணன் அவதரித்திருக்கிறான். கண்ணன் கேசவன் நம்பி பிறந்தினில்னு சொல்லி அந்த வீட்டுக்குள்ளே எல்லோரும் ஓடுகிறோம். ஓடி போய் என்ன பண்ணாலாம், எண்ணெய் சுண்ணம் எதிரெதிர் தூவிட. ஆயர்கள்லாம் போய் அந்த குழந்தைய பார்த்துட்டு, ஆஹா எங்க ஊர் தலைவர் நந்தகோபருக்கு பல வருஷம் கழிச்சு குழந்தை பிறந்திருக்கு. ஆமா, நந்தகோபர் யசோதைக்கு திருமணமாகி நீண்ட நாள் கழிச்சு தான் கண்ணன் அவதாரம் பண்ணான். ஆனா நீண்ட நாள் கழிச்சு பிறந்தாலும் ஆஹா முத்தான ஒரு குழந்தையா பிறந்திருக்கேங்கிற சந்தோஷத்துல ஏதாவது பண்ணி கொண்டாடணும்னு நினைச்சாலாம். எப்படி கொண்டாடலாம்னு யோசிச்சா, இன்னைக்கு இந்த ஹோலி பண்டிகைங்கிறா இல்லையா, வண்ணப்பொடிகள் எல்லாம் தூவுறது, அதெல்லாம் அன்னைக்கே பண்ணியாச்சு. எண்ணெய், எண்ணெயை கையில எடுத்தாலாம். சுண்ணம், சுண்ணம்னா சான்ஸ்கிரிட்ல சூர்ணம்னா பவுடர், பொடின்னு அர்த்தம், வண்ணப்பொடின்னு அர்த்தம், மஞ்சள் பொடி உள்ளிட்ட பொடிகள். எண்ணெய் சுண்ணம், எண்ணெயையும் சுண்ணம்னு சொல்லக்கூடிய அந்த மஞ்சள் பொடி உள்ளிட்ட அந்த சூர்ண பொடிகளையும் எதிர் எதிர் தூவிட, எதிர் எதிர் புறத்துல ஆயர்கள் நின்னுண்டு இங்கேருந்து ஒரு கோஷ்டி அந்த பக்கம் பொடிகள் எடுத்து தூவரா, அவர்கள் இந்த பக்கம் பொடியை எடுத்து தூவரா, இவர்கள் இங்கேருந்து எண்ணெயை அவர்கள் மீது தெளிக்கிறார்கள், அவர்கள் இந்த பக்கம் எண்ணெயை தெளிக்கிறார்கள். அதனாலதான் என்றைக்கும் சொல்வார்கள், கிருஷ்ண ஜெயந்தியை ஒட்டி எங்கெல்லாம் பெருமாள் கோவில் இருக்கோ பக்கத்துல இருக்கக்கூடிய ஆயர்களின் தெருவுக்கு கோவில்லேருந்து எண்ணெய் கொடுப்பதுன்னு ஒரு வழக்கம் உண்டுன்னு அடியனுடைய ஸ்ரீபாஷ்யாதி ஆச்சாரியன் டாக்டர் சி உ வே கருணாகராச்சார் சுவாமி அடிக்கடி சாதிப்பார். ஏன்னா பெரியாழ்வாருடைய இந்த பாசுரம் தான் எண்ணெய், அவ ஆனந்தத்துல அந்த எண்ணெயை எடுத்து ஒருவர் மீது ஒருவர் தூவிக்கொள்கிறார்களாம், சுண்ணம் வண்ணப்பொடிகளை தூவிக்கொள்கிறார்களாம். இது பாகவத புராணத்துல இதுக்கு ஸ்லோகம் இருக்கு. கோபா காவோ வத்சதராகா ஹரித்ரா தைல ரூஷிதாகா. ஹரித்ரா என்றால் சூர்ண பொடின்னு அர்த்தம், தைலம்னா எண்ணெய்ன்னு அர்த்தம். ஹரித்ரா தைல ரூஷிதாக, ஒத்தர் மேல ஒத்தர் பசுமாடு கண்ணுக்குட்டி எல்லாத்துக்கு மேலையும் வண்ணப்பொடியையும் எண்ணெயும் தூவி தூவி. நான் ஒரு மகிழ்ச்சி அதிகமாயிடுச்சுன்னா அது என்ன பண்றதுன்னு தெரியாது. ஒரு சிலர் கேட்பா, அது எதுக்காக பொடியை தூவ வேண்டும், எதுக்காக பொடியை தூவ வேண்டும்னா அவ யோசிக்கிற நிலைமையிலையா இருக்கா. கிருஷ்ணன் அவதாரம் பண்ணியிருக்கான், ஏதோ ஒரு வகையில் கொண்டாட வேண்டும். எண்ணெய் சுண்ணம் எதிரெதிர் தூவிட, அதனால எண்ணெயையும் வண்ணப்பொடிகளையும் எடுத்து எதிர்எதிர் திசையில ஒருவர் மீது ஒருவராக அவர்கள் தூவிக்கொள்ள என்ன ஆயிடுதான், கண்ணல் முற்றம் கலந்து அலராயிற்றே. கண்ணுன்னா விரிவாக நன்று இடமுடைய விசாலமான அர்த்தம். தமிழ்ல கண்ணுன்னா இடம்னு அர்த்தம். கண் நன்கு விசாலமாக இருக்கக்கூடிய, நல் நல்ல சிறப்பான, முற்றம் நந்தகோபர் வீட்டு முற்றம் இருக்கே, அத்தனை பேரும் எங்க விளையாடிட்டான்னா இந்த குழந்தைய பார்த்துட்டு நந்தகோபர் வீட்டு முற்றத்திலேயே அத்தனை பேரும் விளையாடிட்டாளாம். அதான் கண் நல் முற்றம். கண்ணுனா விசாலமான, எவ்வளவு விசாலம்னா ஆயர்பாடியில உள்ள அத்தனை பேரும் குழந்தைய பார்க்க வந்தா இல்லையா, அத்தனை பேரும் போய் நிற்கும் அளவுக்கு கண் விசாலமா இருக்கு அந்த முற்றம். நல் முற்றம், கண்ணனை கொண்டாடக்கூடிய முற்றம் என்பதாலே அது நல்ல சிறப்பான முற்றம். அந்த கண் நல் முற்றம், அந்த முற்றத்திலே தான் இப்படி தூவிக்கொண்டு அவர்கள் மகிழ்ந்தார்கள். அல்லது கண் நல் முற்றத்தை சேர்த்து எழுதினா கண்ணன் முற்றம்னு ஆயிடும். கண்ணு பிளஸ் நல் கண்ணல்னு ஆயிடும்.
கண்ணல் பிளஸ் முற்றம் கண்ணன் முற்றம்னு ஆயிடும். கண்ணன் முற்றம் அப்படியும் வச்சுக்கலாம். மணவாள மாமுனிகளே வியாக்கியானம் பண்றார். குழந்தை கிருஷ்ணன் பிறந்தான், நந்தகோபர் பார்த்தாராம், வீட்டுக்கு கண்ணன் இல்லம்னு பேர் வச்சுட்டாராம். முற்றத்துக்கு கூட கண்ணன் முற்றம்னு பேர் வச்சுட்டாராம். அதனால கண்ணன் முற்றம், கண்ணன் பேர் வைத்த அந்த கண்ணன் முற்றம் இருக்கே கலந்து அலராயிற்றே. கலந்துனா ஒரு பக்கம் எண்ணெயை தூவினா, எண்ணெய்ங்கிறது என்ன பண்ணும்னா ஒட்டிக்கும். இன்னொரு பக்கம் எதை தூவினா பொடிகளை தூவினார்கள். பொடி என்ன பண்ணிடும்னா அந்த கலரை சேஞ்ச் பண்ணி விட்டுடும். இப்போ கலந்து இந்த எண்ணெயும் வண்ணப்பொடியும் ஒன்னோடு ஒன்று கலந்ததுனால அலறு ஆயிற்றே. அலறுன்னா சேருன்னு அர்த்தம். இப்ப தனியா வண்ணப்பொடிகளை தூவிருந்தா கூட அதை ஒரு பக்கம் நம்ம தொடச்சிருக்கலாம். எண்ணெயை மட்டும் அவ வீசியிருந்தா கூட அதை ஒரு பக்கம் வேறு விதமா கிளீன் பண்ணியிருக்கலாம். எண்ணெய் சுண்ணம் எதிரெதிர் தூவிட கண்ணன் முற்றம் கலந்து, இந்த எண்ணெயையும் பொடியையும் மாறி மாறி வா தூவினத்தினால ரெண்டும் ஒன்னோடு ஒண்ணு கலந்து அலராயிற்றே. நந்தகோபன் திருமாளிகையின் முற்றமே சேறு சகதியாக அழுத்து அந்த அளவுக்கு கண்ணன் பிறந்தான் என்று கொண்டாடினார்கள். அதுதான் முதல் பாசுரம். வண்ணமாடங்கள் சூழ் திருக்கோட்டியூர் கண்ணன் கேசவன் நம்பி பிறந்தினில் எண்ணெய் சுண்ணம் எதிரெதிர் தூவிட கண்ணன் முற்றம் கலந்தளராயிற்றே. அழகான திருமாளிகைகள் சூழ்ந்த திருக்கோட்டியூர் என்ற க்ஷேத்திரமாகிய ஆயர்பாடியிலே எங்கள் கண்ணபிரான் அழகான கேசபாசத்தோடு முழுமையான தன்னுடைய குணங்களோடு அவதாரம் செய்த அந்த இனிமையான நந்தகோபன் திருமாளிகையிலே ஆயர்களெல்லாம் ஒன்று கூடி குழந்தையை பார்த்து மகிழ்ந்து எண்ணெயையும் வண்ணப்பொடியையும் ஒருவர் மீது ஒருவர் தூவிக்கொள்ள அந்த முற்றத்திலே இவையெல்லாம் கலந்து அந்த விசாலமான நல்ல முற்றம் சேறு சகதியாக ஆகிவிட்டது என்பது பாசுரம். இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: In Thirukottiyur surrounded by beautiful palaces as our Krishna, Kesava, the complete one, incarnated in the sweet home of Nandagopa, Gopas threw oil and powder amidst each other and the floor turned marshy due to it என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கு அடுத்த பாசுரம், பொடி தூவினா மட்டும் சந்தோஷம் குறைஞ்சிடுமா? இன்னும் மேற்கொண்டு கண்ணனை கொண்டாட போகிறோம். எப்படி ஆடி பாடி ஓடி கொண்டாட போறோம். தயாராகுங்கள். அடுத்த பகுதியில் பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
வண்ண மாடங்கள் சூழ் திருக்கோட்டியூர் கண்ணன் கேசவன் நம்பி பிறந்தினில். வண்ண மாடங்கள் சூழ் திருக்கோட்டியூர் கண்ணன் கேசவன் நம்பி பிறந்தினில் என்னை சுண்ணம் எதிர் எதிர் தூவிட கண்ணன் முற்றம் கலந்தளராயிற்றே.
என்னை சுண்ணம் எதிர் எதிர் தூவிட கண்ணன் முற்றம் கலந்தளராயிற்றே.